இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் அனைவருக்கும் அடிப்படையில் ஆசை என்று ஒன்று இருக்கின்றது. எனவே அப்படி நமக்கு இருக்கின்ற ஆசைகளை வகைப்படுத்துகின்ற பொழுது அது பல்வேறு நிலைகளிலே வெளிப்படுகின்றது. ஒன்று, நான் முதலிலே முதல் மாணவனாக இருக்க வேண்டும். நான் வாழ்கின்ற பகுதியில் நான் அனைவருக்கும் பிரபலமான அறிமுகமான ஒரு மனிதனாக செயல்பட வேண்டும். எந்த இடத்திலும் நான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்பதெல்லாம் பல நேரங்களில் நம்முடைய ஆசைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய ஆசை முக்கியமாக எதை நோக்கி இருக்கின்றது என்றால், ஏதாவது ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்கின்றது என்றால் அதனை உடனுக்குடன் முதன் முதலாக படம் பிடித்து வெளி உலகுக்கு காண்பிக்க வேண்டும். யார் முதலிலே நடக்கின்ற ஒரு தீய செயலை அல்லது ஒரு அசம்பாவிதத்தை அல்லது ஒரு விபத்தை முதன் முதலிலே யார் முதலில் இதனை உலகிற்கு படம் பிடித்து அறிமுகம் செய்கின்றார்கள், அதிலே நான் பெருமை அடைய வேண்டும் என்பதிலே பல நேரங்களில் நம்முடைய எண்ணங்கள் இருக்கின்றது. எனவே இந்த எண்ணம், இந்த ஆசை எப்படிப்பட்ட ஒரு ஆசை என்று பார்க்கின்ற பொழுது அது ஒரு சிற்றின்பம். அதாவது பிறருடைய செயல்பாடுகளில் அந்த இடத்தில் நம்முடைய மனிதனுடைய அந்த முயற்சியை, என்னுடைய முயற்சியால் நான் செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை அந்த நேரத்திலே நாம் தவிர்த்து அதற்கு மாறாக அந்த நிகழ்வை நாம் படம் பிடித்து பலருக்கு அனுப்பி அதிலே திருப்தி அடைவது, இது மனிதனுடைய இந்த சிறு மூளை செய்கின்ற ஒரு வேலைப்பாடு. எனவே அந்த சிறு மூளை செய்கின்ற வேலைப்பாடுகள் என்றும் சிற்றின்பத்தை சார்ந்ததாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் ஆண்டவர் இயேசுவின் இந்த நற்செய்தியிலே பரிசேயர்களை பார்த்து கண்டிக்கின்றார். எனவே அந்த சிற்றின்பம் சிறு மூளைகள் செய்கின்ற வேலைகளுக்கு உங்களுடைய அன்றாட வாழ்விலே இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் நாம் பல நேரங்களிலே நம்முடைய பெரிய மூளைக்கு இடம் கொடுப்பது கிடையாது. மாறாக சிறு மூளைக்குத்தான் அதிகமாக இடம் கொடுத்து அதனை செயல்பட வைக்கின்றோம். பரிசேயர்களும் அதைத்தான் செய்கின்றார்கள். ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் தங்களுடைய களைப்பை போக்குவதற்காகவும் பசியை போக்கிக் கொள்வதற்காகவும் உடலில் தெம்பை ஏற்றிக்கொள்வதற்காகவும் ஆண்டவர் இயேசுவோடு பல்வேறு பணிகளிலே ஈடுபட்டிருந்த அந்த சீடர்கள் தங்களுக்கு தேவையான உணவு கிடைக்காத நேரத்திலே கதிர்களை கொய்து தங்களை திடப்படுத்தி கொள்ளுகின்றார்கள்.
எங்கே எனவே அங்கே பரிசேயர்கள் அதனை ஒரு குற்றமாக நினைத்து அதனை முறையிடுகின்றார்கள். ஆண்டவர் இயேசுவிடத்திலே சென்று உடனுக்குடன் முறையிட்டு அதற்கான ஒரு விடையை எதிர்பார்க்கின்றார்கள். எனவே அவர்கள் அங்கே விடையை எதிர்பார்க்கின்றார்கள் என்பதை விட, அல்லது விளக்கத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்பதை விட, மாறாக அந்த சீடர்கள் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்பதே அவர்களுடைய ஒரு எண்ணமாகவும் நோக்கமாகவும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே நாமும் நம்முடைய அன்றாட வாழ்விலே பிற மனிதனுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு அவர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு உதவிகள் செய்கின்றோம் என்பதில் அடங்கியிருக்கின்றது. அதே நேரத்திலே பல நேரங்களில் நம்முடைய வழிபாடுகளும் பல நேரங்களில் அப்படிப்பட்ட சடங்குகள் முறையிலான ஒன்றாக இல்லாமல், அதாவது நம்மை சுற்றியிருக்கின்ற மனிதர்களின் திருப்திக்காக நாம் ஒரு சில சடங்குகளை செய்யாமல், மாறாக இறைவனுக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற அந்த ஒரு தொடர்பு எந்த அளவிற்கு ஒரு உன்னதமானதாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நம்முடைய வழிபாடுகளை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே செய்ய வேண்டும். அதே நேரத்திலே பிற மனிதர்களுடைய வாழ்வின் அக்கறையில் வளர்ச்சியில் நாம் எந்த அளவிற்கு ஈடு கொடுத்து வாழ்கின்றோம், அல்லது பிற மனிதர்கள் துன்பப்படுகின்ற பொழுது, அல்லது கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது, அல்லது ஒரு விபத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் அங்கே முதன் முதலிலே நாம் எடுப்பது நம்முடைய முயற்சிகளை அல்ல, மாறாக படம் பிடிப்பதற்கு தேவையான கருவிகளை எடுத்து நாம் அதனை பதிவு செய்கின்றோம் அவருடைய துன்பங்களை. எனவே இப்படிப்பட்ட செயல்பாடுகள் அனைத்தும் மனிதாபிமானமற்ற செயல்பாடுகள் என்பதை இறைவன் அங்கே பரிசேயர்களுக்கு வலியுறுத்துகின்றார். எனவே கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய குடும்பத்திலே முதியவர் முதியவர்கள் வீட்டில் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை சரியாக நாம் பராமரிக்க மாட்டோம். ஆனால் இறந்து விட்டால் என்ன செய்வோம்? அனைத்து வகையான சடங்குகளையும் பிற மனிதர்கள் செய்கின்ற அனைத்து சடங்குகளையும் நாமும் செய்து அங்கே மிகுந்த ஒரு மரியாதையோடு அவரை நான் அடக்கம் செய்தேன் என்கின்ற ஒரு பெயரையும் புகழையும் பெறுவதற்காக பல நேரங்களில் அப்படியும் நாம் செயல்படுகின்றோம். எனவே இவை அனைத்தையும் இறைவன் வேண்டாம் என்று ஒதுக்குகிறார். எனவே மனிதன் வாழ்கின்ற பொழுது அவனுக்கு வாழ்விலே என்னுடைய பங்கு என்ன, இதுதான் பெரிய மூளையினுடைய வேலை. எனவே அப்படி அந்த வகையில் நாம் சிந்திக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு சிந்தித்தது போன்று நாமும் சிந்தித்து செயல்பட முயற்சிப்போம். அதற்காக தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமீன்.
மேலும் திருப்பலியானது கொளச்சல் சாஜு நிஜா.